வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. இன்றைய தினம் காணொலியில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் தான், ட்ரைகிளிசரைடை எப்படி சார் குறைக்கிறது, அதற்கான ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இன்றைய காணொலி. ஆல்ரெடி ட்ரைகிளிசரைடை பற்றின ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரைகிளிசரைட்னா என்ன, ட்ரைகிளிசரைடில் என்னென்ன இருக்குது, கொலஸ்ட்ரால் மாலிக்கல் இருக்கா, ஃபேட் மாலிக்கல் இருக்கா, புரோட்டீன் மாலிக்கல் இருக்கா, அதை என்னன்னு சொல்லலாம், கொலஸ்ட்ரால் சொல்லலாமா இல்லை புரோட்டீன் சொல்லலாமா என்னன்றத டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க சென்று பாருங்க, லிங்க்ல நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரைகிளிசரைடை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்றது தான் இன்றைய காணொலி. தொடர்ந்து பாருங்க. இது நம்ம சேனல் PUDUVAI SUDHAKAR. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பொதுவாக நம்ம பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கும் போது ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேஷன் சுகர் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்க்குறோம். புரோட்டீன் வேல்யூ ஜென்ரலாக பார்க்கறதில்ல. இப்போ சுகரும் கொலஸ்ட்ராலையும் நம்ம பார்க்கும்பொழுது இந்த ட்ரைகிளிசரைட் வேல்யூவை மோர் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதில்ல. இந்த ட்ரைகிளிசரைட் வேல்யூ தான் உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகப்படியான உடம்புல சேர்க்கக்கூடிய இந்த எனர்ஜி வேல்யூவை ட்ரைகிளிசரைடாக தான் உடம்புல சேர்த்து வைக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த ட்ரைகிளிசரைட் அளவுக்கு அதிகமாகும் போது நமக்கு இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்து இதனால வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ட்ரைகிளிசரைடை எப்படி குறைக்கலாம்? சிம்பிள்ங்க, மூணே மூணு விஷயம்தான். சரியான அளவு கரெக்டான உணவு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரியான எக்ஸசைஸு, மூன்றாவது கரெக்டான ரெஸ்ட், ரெஸ்ட்னா ஸ்லீப். இந்த மூன்று இருந்தாலே போதும். நார்மலாக எல்லா விஷயத்துக்குமே இந்த மூன்று விஷயங்கள் சரிவர இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லலாம். பர்டிகுலராக இன்றைய காணொலி நம்ம என்ன பார்க்கலாம்னா, எந்தெந்த விஷயம் நம்ம செய்யணும், எந்தெந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். கண்டிப்பா நீங்க இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. முதல் விஷயம் என்னன்னா, ஆயில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை கொஞ்சம் குறைச்சிருங்க. ஃபர்ஸ்ட் விஷயமா ஆயில், பர்டிகுலரா சரியான ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்க. ஆயில் ரொட்டேஷன் யூஸ் பண்ணுங்க. இந்த மந்த் வந்து ஒரு 1 வீக் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்றீங்கன்னா ஒரு 1 வீக் கடலை எண்ணெய், அடுத்து 1 வீக் வந்து பாம் ஆயில் கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இப்படி ரொட்டேஷன்ல நீங்க ஆயில் யூஸ் பண்ணும்போது ட்ரைகிளிசரைடோட அளவு வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது விஷயம், கம்பல்சரி எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெஃபினட்டா எழுந்து காலையில் இந்த வாக்கிங் போறீங்கல்ல, ஏன்னா நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் அதை வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது அது எரிக்கப்படுது. அப்படி எரிக்கும் போது அது வந்து ட்ரைகிளிசரைடா போயிட்டு நம்மளுடைய செல்ஸில் போய் சேராது. அதனால எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்டிப்பா ட்ரைகிளிசரைட் குறையும். நார்மலாக நம்ம உணவை பொறுத்த அளவுக்கு அதிகப்படியான கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவு தான் எடுக்கிறோம். சமச்சீராக ஒரு புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவு நீங்கள் எடுத்தாலே உங்களுக்கு ட்ரைகிளிசரைட் வேல்யூ வந்து கம்மியாகும்னே சொல்லலாம். புரோட்டீன் உணவுனா நம்ம வந்து அனிமல் உணவு, அதாவது என்ன சொல்லலாம், நம்ம வந்து சிக்கன் மாதிரியான அனிமல்ல இருந்து கிடைக்கக்கூடிய உணவை வந்து அவாய்ட் பண்ணிட்டு பல்சஸ், நட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட் ப்ராடக்ட்னு சொல்லுவோம், வெஜிடபிள்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீன்ஸ், அது ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், நட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து பருப்பு வகைகளாக இருக்கலாம், சுண்டல் மாதிரியான விஷயங்கள்லாம் உணவுல நீங்க சேர்த்துக்கும் போது கண்டிப்பா ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிக்கணும். உடம்பு வந்து அதிகப்படியான டீஹைட்ரேஷன் போகாம தண்ணீர் வந்து குடிச்சு சமநிலைக்கு வைக்கும் போதே கண்டிப்பா ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையுன்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் ரிச் ஃபுட், அதாவது நார் சத்து நிறைந்த உணவுகள் அதிகமாக நீங்க சாப்பிடும்போது ட்ரைகிளிசரைட் குறையும். நார் சத்து உள்ள உணவுன்னு சொன்னோம்னா கீரை வகைகள், பர்டிகுலராக அந்த கீரையில எல்லா வகையான கீரைகளும் நீங்க சாப்பிடலாம். சாப்பிடும்போது கண்டிப்பா ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையும். கடைசியா நம்ம சொல்ல போறதுன்னா ஜென்ரலா நீங்க உங்களுடைய சாப்பாடு வந்து சாப்பிடும்போது உங்க பிளேட் வந்து கலர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது கிரீன் வெஜிடபிள்ஸ் ஒரு பக்கம், ஃப்ரூட்ஸோ கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ், அதாவது கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரியான கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் ஒரு பக்கம், அதே மாதிரி ரைஸ் வந்து சின்னதாக வச்சுட்டு கொஞ்சம் வந்து சப்பாத்தி வச்சுட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக உங்களோட பிளேட் வந்து இருந்தாலே பேலன்ஸ்டாக மிக்ஸ்டு ஃபுட்டாக இருக்கும்போதே கண்டிப்பாக உங்களோட ட்ரைகிளிசரைட் வேல்யூ கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். அடுத்து நம்ம வந்து என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னா ராவா இருக்கக்கூடிய சுகர்லாம் சாப்பிடக்கூடாது. ஸ்வீட்டு, சாக்லேட்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா பிரெட் ஐட்டம்ஸு, நிறைய சுகர் ரிச்சாக இருக்கக்கூடிய பேக்டு ஐட்டம்ஸ், அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணாலே கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ ஈஸியாக குறைஞ்சிரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். ஆல்கஹால் வந்து சேச்சுரேட்டட் சுகர், அது நம்ம அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது ட்ரைகிளிசரைட் வேல்யூல தான் மெயினாக காமிக்கும். அதனால அது இல்லாமல் இருக்கிறது ட்ரைகிளிசரைட் வேல்யூவை குறைக்கும். மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் ஃப்ரைடு ஃபுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு ஃபுட்டு, பீஸா, பர்கர், அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சாப் ஐட்டம், நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. எல்லாமே ஃப்ரை பண்ணி பதப்படுத்தப்பட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்ச ப்ராசஸ்டு ஃபுட்டு. இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்தாலே கண்டிப்பாக சேச்சுரேட் ஆகிடும். உங்களுக்கு சுகர் வந்து சேச்சுரேட் ஆயிடுச்சுனாலே ட்ரைகிளிசரைட் வேல்யூ வந்து அதிகரிச்சிடும். அதனால இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸை முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணாலே கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ். நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நேச்சுரல் ஜூஸாக இருந்தால் கூட அதிகப்படியான சுகர் போட்டு அதில் மில்க் நிறைய மில்க் ஷேக் மாதிரி பண்ணி குடிக்கிறது வந்து ட்ரைகிளிசரைட்டை அதிகமாக்கும். நீங்கள் ஃப்ரூட் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரா ஃப்ரூட்டாக சாப்பிடலாம். அப்படியே ஜூஸ் பண்ணால் கூட சுகர் இல்லாமல் ஜூஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய ஜூஸ் வெரைட்டி எல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணணும். பர்டிகுலராக சோடா, இப்போ கோக்கு, பெப்சி, ஃபேண்டா இந்த மாதிரி சொல்லக்கூடிய எல்லாத்துலேயும் சேச்சுரேட் ஆகிருக்கக்கூடிய சுகர் வந்து அதிகப்படியாக இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே உங்களுக்கு ட்ரைகிளிசரைட் வேல்யூ வந்து குறையும். கடைசியாக பார்த்தோம்னா இது என்னதான் நீங்கள் இவ்வளோ ப்ரிப்பரேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணால் கூட எக்ஸசைஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகும். அதனால கண்டிப்பாக ரெகுலராக நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்படியே உட்காந்துருந்து சடன்டரியாக லைஃப் இருக்க கண்டிப்பாக கூடாது. அப்படி இருந்தோம்னா கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகிடும். அதனால ஹார்டாக எக்ஸசைஸ் பண்ணாலே மேக்சிமம் அளவுக்கு ட்ரைகிளிசரைட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைகிளிசரைட் என்னது? அதிகப்படியான எனர்ஜி. நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2000 கலோரிஸ் நமக்கு எனர்ஜி இருந்தால் போதும்னு வச்சுங்க. ஆனால் நம்ம 6000 8000 கேலரிஸ் ஆஃப் எனர்ஜி எடுக்கிறோம். அதெல்லாம் நம்ம அதிகப்படியான வேலை செய்யும் போது தான் குறையும். ஒன்று உணவை குறைக்கணும், எக்ஸசைஸ் அதிகமாக்கணும். இது ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட்டை வந்து குறைக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவியா இருக்குன்ற நம்பிக்கையோட மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. நன்றி, வணக்கம்.